Nitish Kumar அவர்களுடைய பெயர் பட்டியல்ல இருக்கிறதாக சொல்லப்படுது.
அது இருக்கு. மேபி அவர் தமிழர் என்று சொன்னனால இப்ப நம்ம பேசும்போது எனக்கு டக்குன்னு ஒரு பொறி தட்டுது. மேபி நிர்மலா சீதாராமன் மேடம் வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஸோ அதான் அவங்க ஆப்போசிஷன் பார்ட்டிஸ்லாம் பார்த்தீங்கன்னா என்ன டேட்டா கேட்டாலும் அவங்க வந்து பதில் சொல்றாங்க. அதற்கு வந்து பதிலை கேட்க முடியாம கேட்பதை தவிர்த்து விட்டு ஓடி போகின்ற எம்பிக்கெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். நம்ம அங்க வந்து வெறும் அவங்க கேள்வி கேட்கும்போது ஷேம் ஷேம்னுவாங்க, பதில் சொல்ல வரும்போது மட்டும் அவங்க யாருமே இருக்க மாட்டாங்க, கேன்டீனுக்கு போயிடுவாங்க. நாட்டு மக்களுக்கு சாதகமாக இருந்து அவர்களோட கட்சியோட கட்சியோட பலத்துக்கு இல்லை கட்சியோட வளர்ச்சிக்கு வருகின்ற ஒரு பத்து இருபது ஆண்டுகளுக்கு எப்படி ஒரு நல்லதை கொடுக்கும், அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜிக் விஷனோட வந்து இந்த தேர்தலை அணுகினார்கள் என்றால், ஆர் தேர்தலில் கூட்டணி வைப்பதற்கு அணுகினார்கள் என்றால், கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வந்து தோல்வியை த தழுவும்ன்றது வந்து எனக்கு மாறுபட்ட கருத்து இல்லை. பி சிதம்பரமோட பையன் கார்த்தி சிதம்பரம் சொல்றாரு, இவிஎம் மிஷினை யாருமே டேம்பர் பண்ண முடியாதுங்க, நானே சேலஞ்ச் பண்ணேன், எனக்கு கூட யாராவது சேலஞ்ச் பண்ண சொல்லுங்க, இதை வந்து டேம்பர் பண்ண முடியாத ஒரு நல்ல ஒரு இன்டகிரேட்டட் ஒரு சிஸ்டமா வச்சிருக்கிறாங்கன்னு சொல்றாரு. இப்ப நீங்க அவரை கேட்க மாட்டீங்க, ஏன்னா வந்து உங்களுக்கு அவர் எதிராக கருத்து சொல்றாரு. எதிர்கட்சியை வந்து எதிரி கட்சியாக பார்க்கிறார். என்டிஏ கூட்டணி என்பது எதிரி கட்சி. நான் என்ன சொல்றேன்னா அவங்க எதிர்கட்சி, அவ்வளவுதான். உங்க சித்தாந்தத்திற்கும் உங்க அவங்க சித்தாந்தத்திற்கும் முரண் இருக்கிறது, அது எதிராக இருக்கிறது, ஆனால் எதிரி கட்சி கிடையாது. தமிழகத்திற்கு சீர்திருத்தங்களை கொண்டு வர வேண்டிய வேலை நிறைய இருக்கு. ஸோ கடன் சுமையில வந்து கடன் சுமையில வந்து பயங்கரமா திண்டாடி கொண்டிருக்கிறது, தள்ளாடி கொண்டிருக்கிறது தமிழக அரசாங்கம். பத்து லட்சம் கோடிக்கு மேல வந்து தாண்டி போய்விடும்.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் சுப்பிரமணியன் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். சார்
வணக்கம். வணக்கம் தமிழ்.
இன்னைக்கு தவெக அண்ட் வந்து சீமான் அவர்களுக்கான வந்து மைலேஜ் அதிகமாயிருக்குன்னே நம்ம சொல்லலாம். ஏன்னா அந்த மாதிரிதான் வந்து பத்திரிகையாளர்கள் வந்து அதிகமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆவணி ஆடி போய் ஆவணி வரட்டும், கூட்டணிக்கு ரெண்டு பேருமே வந்துருவாங்கன்னு முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் அவர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லியிருக்கிறாரு. என்ன, எப்படி, எந்த காரணத்தினால் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. உங்களுடைய பார்வையில் எப்படி?
அதாவது நீங்க சொன்ன ஒரு கருத்துல முரண்படுறேன். மைலேஜ் நீங்க சொன்னதாக இருக்கட்டும், இல்லை வந்து மீடியாக்களை பரவலா பேசப்படுகின்ற கருத்தாக மைலேஜ் ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னு சொல்றீங்க பாத்தீங்களா, தாவேகாக்கும் மற்றும் நாம் தமிழர் கட்சிக்கும். அதுல வந்து நாம் தமிழர் கட்சிக்கு எனக்கு தெரிந்து மைலேஜ் வந்து தேர்தலுக்கு தேர்தல் குறைந்து வருகிறது. ஏன்னா வந்து அவர் மட்டுமே வந்து ஒற்றை குரலா ஒழிச்சுட்டு இருக்கிறாரு. அங்க கூட இருக்கிற தம்பிகள்லாம் அங்க யாருமே இல்லை, தம்பி தங்கைகள்லாம் வந்து அங்க கழண்டு போயிட்டு இருக்கிறாங்க.
அந்த காளியம்மாள் கூட இப்போ வந்து எந்த கட்சியில இருக்காங்கன்னு தெரியல. ஸோ அவர் கட்சியில இருந்தவர் தான் முன்னாடி இருந்தவர் ராஜீவ்காந்தி தான் இப்போ திமுகவில் வந்து இருக்காரு. அதே மாதிரி பேராசிரியர் கல்யாண சுந்தரம் அதிமுகவில் இருக்காரு. அது மாதிரி பெரிய ஒரு இரண்டாம் கட்ட தலைவர்கள் அப்படின்ற ஒரு பார்வையில பார்க்கப்பட்டவர்கள் வந்து இப்போ அங்க இல்லை, யாருமே இல்லை. ஸோ இப்போ அது சீமானுக்கு அடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை எனக்கு தெரிஞ்சு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து I don't think வந்து நாம் தமிழர் கட்சி வந்து வளர்ந்து வருகிறதுன்னு சொல்ல முடியல எனக்கு. பட் அவர் வந்து அவரோட கருத்துக்களை ஆணித்தரமாக வைக்கிறாரு. அது மக்கள் மனசுல மீடியாக்கள்ல பேசுபொருளா இருக்குது, வரவேற்பு லிங்க்ஸ் வருது, லைக்ஸ் வருது, எல்லாம் வருது. அது ஒன்று மாற்று கருத்து இல்லை. பட் அது ஓட்டாக மாறவில்லை. ப கடந்த காலத்துல பார்த்துருக்கோம், வரலாறு தான் நமக்கு சொல்லியிருக்குது. மைலேஜ் நாம் தமிழர் கட்சிக்கு எனக்கு தெரிஞ்சு இல்லைங்க. ஆனா அதே தாவேக்காக்கு வந்து என்னைக்கு இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு புதுசாக ஒரு கல்யாணம் ஆனோன்னா அந்த வீட்டுக்கு வந்தோன்னா அந்த மருமகளுக்கு வந்து கொஞ்சம் வந்து எல்லாரும் வரவேற்பு கொடுப்பாங்க, கொஞ்சம் வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ அதை மாதிரி ஒரு வரவேற்பு வந்து தாவேக்காக்கு வந்து இப்போ கிடைச்சிருக்கு. நம்ம மக்கள் நீதி மையத்துக்கே பார்த்துருக்குறோம். நம்ம எல்லா கட்சிக்குமே எந்த கட்சி புதிதாக வந்தாலும் அவங்க ஒரு புது கொள்கையோட வருவாங்க. நான் இவர்களை எதிர்க்கிறேன், அவர்களை எதிர்க்கிறேன்னுவாங்க. ஸோ மக்கள் வந்து ஒரு மாற்று சக்தியா இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர், ஏன்னா மாற்றத்தை நோக்கி மக்கள் வந்து நகர ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா தேர்தலையும் பார்த்தீங்கன்னா படிப்படியாக பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து புதுசாக ஒரு சக்தி வராதா, ஏன்னா வந்து இந்த ஒரு அறுபது எழுபது வருடங்களா பார்த்தீங்கன்னா அப்போ காங்கிரஸ் ஆண்டு கொண்டிருந்தது, அப்புறம் திமுக வந்தது, அப்புறம் அதிமுக உருவானது. இப்படி மாறி மாறி இந்த மூன்று கட்சிகளுமே வந்து கூட்டணி அரசாங்கமா அமைஞ்சதுனால இப்போ ஒரு மாற்று கட்சி ஏதாவது வராதா, ஒரு புது புது சிந்தனை, அப்படிதான் வந்து தேமுதிக வந்தது உங்களுக்கு. ஸோ தேசிய முற்போக்கு திராவிட கழகம் வந்தபோது விஜயகாந்த் தலைமையிலானது வந்து அவர் நல்லா வந்தாரு. அப்புறம் என்னன்னு தெரியல, அவரோட தனிப்பட்ட ஒரு இதனால வந்து அவரோட கட்சி வந்து இப்போ குறைஞ்சு கீழே வந்துட்டு படிப்படியாக வந்து வாக்கு சதவீதத்தை இழந்து வருகிறார்கள். ஸோ அது மாதிரி வர காலகட்டத்தில் இப்போ அதே மாதிரி ஆஸ் யூஷுவல் தாவேக்காக்கு வந்து மக்கள் வந்து இப்போ அவர் பேசுகிற இடத்துல எல்லாம் வந்து, ஏன்னா ஒரு சினிமா பர்சனாலிட்டி அப்படின்ற போதே வந்து மக்கள் புதுசாக அவரை போய் பார்க்கறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க, அவர் என்ன பேசுறாருன்ற கேட்கறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. நம்ம ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி மக்கள் நீதி மய்யம் ஆரம்பிச்சது, இன்னைக்கு வந்து மக்கள் நீதி மாயமாகி விட்டது அப்படின்றாங்க மக்கள். மக்கள் நீதி மய்யம் என்ற கட்சி இன்னைக்கு மக்கள் நீதி மாயமாக எங்க போய் மாயமா ஒளிஞ்சிட்டு இருக்காங்கன்னா திமுக கூட்டணியில போய் ஒளிஞ்சிட்டு இருக்காங்க.
இல்ல அப்படி நம்ம சொல்ல முடியாது. இன்னைக்கு லோக்சபா எம்பி இல்லையா?
ஆஹ் இல்லைங்க, நீங்க லோக்சபா எம்பி, நீங்க கட்சி ஆரம்பித்த உங்க கொள்கை என்ன? சரி, லோக்சபா எம்பி ஆகிட்டதுனாலே நீங்க உங்களோட கட்சியோட வந்து மிஷன் ஃபுல்ஃபில் ஆயிடுதுன்னு சொல்லிக்க முடியுமா? நீங்க வந்து ஒரு டார்ச் லைட் எடுத்து டமால்னு உடைச்சிங்கல்ல அன்னைக்கு உள்ள டிவியை, அந்த டிவியோட விலை எவ்வளவு தெரியுங்களா? ஸோ அந்த டிவியை உடைச்சிட்டு ஊழலுக்கு எதிராக கழகங்கள் கழகங்கள் இல்லாத அரசனாக வந்து தமிழகத்துல வந்து நிலைநாட்ட போறேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு இப்போ வந்து அதுல இந்த கழகத்துல வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துல போய் நீங்க வந்து அவங்களோட கூட்டணி அமைத்து அவங்க கொடுக்குற அந்த ராஜ்யசபா எம்பி சீட்ல வாங்கியிருக்கீங்க அப்படின்னா மக்கள்கிட்ட நீங்க சொன்ன காரணம் என்ன? கட்சி ஆரம்பித்ததற்கு இப்ப என்ன காரணம் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க? புரியுதுங்களா? ஸோ அதனால நீங்க வந்து ராஜ்யசபா எம்பி கிடைச்சதுனாலேயே ஒரு பெருசாக மக்களுக்கு வந்து சேவை செஞ்சுட்ட மாதிரி கிடையாது. அது நாளைக்கு என்ன கருத்துக்களை இவர் எடுத்து பேச மக்கள் ராஜ்யசபால பேச போறாரு, திருப்பி இதே பாட்டு தானே பாடுவாரு. ஒன்றிய அரசு எங்களுக்கு நிதி தரவில்லை, ஒன்றிய அரசு வஞ்சித்து விட்டது, மோடி வந்து எங்களை வந்து ஏமாற்றி விட்டார், இதுதானே பாடுவாங்க.
கண்டிப்பா.
இந்த பல்லவி நம்ம ஒரு பத்து வருஷமா கேட்டுட்டு இருக்கிறோமே, அதற்கு எவ்வளவு வந்து பதில்கள் கொடுத்தாலும் அந்த பதில்களை வந்து மறைத்து விட்டு திருப்பி வந்து உங்களுக்கு வந்து இதே மாதிரி தானே ஒன்றிய அரசு வஞ்சித்து அதே பல்லவி தானே பாடுறீங்க, அதே பல்லவி தான் இவரும் பாடப்போறார். ஏன்னா இவருக்கு வந்து இசைஞானம் நிறைய உண்டு, சினிமா துறையில இருந்ததுனால நல்ல ஒரு எடுத்து எடுத்து பேசுறதுக்கு உண்டான ஒரு கலைத்துறை கலை த தன்மை ஜாஸ்தி, நல்லா பேசுவார். அவர் பேசுவதற்கு கேட்பதற்கு நல்லாக இருக்கும், மக்களுக்கு அதனால நல்லது நடக்குமா, அதுதான் வந்து கேள்விக்குறியாக இருக்கிறது. ஸோ அந்த மக்கள் நீதி மய்யம் ஆரம்பிச்சு இப்போ எப்படி ஆச்சு, அந்த பாணியில வந்து தவெக வந்திருக்கிறாங்க. அவர் வந்து இப்போ என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நாங்கள் வந்து இரண்டு கட்சிகளையும் நாங்கள் எதிர்க்கிறோம், எங்களோட அரசியல் எதிரி வந்து திராவிட முன்னேற்ற கழகம், கொள்கை எதிரி வந்து இவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க இல்லையா, பாஜகன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா. இப்போ அதுல வந்து இப்ப என்ன இவர்கள் இரண்டு கூட்டணிகள், இப்ப இந்த தமிழகத்துல பாத்தீங்கன்னா ரெண்டு கூட்டணிகள், திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான ஐஎன்டிஏ கூட்டணி, அதிமுக தலைமையிலான என்டிஏ கூட்டணியில பாஜக இருக்கிறது. இப்ப இந்த இரண்டு கூட்டணிகளையுமே வந்து இவர் வந்து எதிர்க்கிறார். அப்போ மூன்றாவது கூட்டணியாக இவர் வந்து கட்டமைக்க வேண்டும். அது யாரெல்லாம் இவர் கூட வருவாங்கன்றது தெரியாது, இல்லை தனித்து களம் காண போறாரா தெரியாது. இவங்க வந்து இவர் என்ன சொல்லிட்டாருன்னா, விஜய் தான் வந்து முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிட்டாங்க.
ஆமா,
ஸோ முதல் விஜய் தான் முதல்வர் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் இன்னும் ஒரு ஒரு வருடம் ஆர கட்சி ஆரம்பித்து ஒரு வருடம் ஆகிறது இப்போ. அப்போ நாற்பது ஐம்பது வருடங்களாக இந்த கட்சி ஆரம்பித்து மக்களுக்காக பணி செய்து கொண்டிருக்கின்ற மற்ற கட்சியில உள்ள தலைவர்கள் எல்லாம் அப்ப இவர்கள்ட்ட போய் கூட்டணி வைக்கும் போது அப்போ துணை முதலமைச்சரா போவாங்களா? ஆப்வியஸ்லி அதானே இருக்கும் இல்லைங்களா?
நிச்சயமா.
இப்போ என்ன என்ன உங்களுக்கு ரீசன்ஸ் இருக்குன்னு பாருங்களேன், என்னென்ன கட்சிகள் வெளியில வர முடியும் பாருங்களேன். விசிகா, காங்கிரஸ், இல்ல பாமக, இதான் மூன்று பெரிய ஒரு கட்சிகள் வந்து வெளியில வருவதற்கான வாய்ப்புகள். அது திமுக கூட்டணியா இருக்கட்டும், இல்லை வந்து என்டிஏ கூட்டணியா இருக்கட்டும். அப்போ அதுல உள்ள பெருந்தலைவர்கள் அவங்க வந்து இப்போ தாவேக்காவோட ஒரு கூட்டணி அமைச்சு அப்ப எந்த விதத்துல வந்து கூட்டணி ஆட்சின்னு சொல்லி ஆட்சியில பங்கு கொடுக்க போறாங்க, அரசுல பங்கு கொடுக்க போறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு புரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பே இல்லாம இருக்குது எல்லாமே. ஸோ ஒரே கேள்விக்குறியாக இருக்கிறது. அதனால தாவேக்கால வந்து கண்டிப்பா இன்னைக்கு நீங்க பாக்குற பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கூட்டம் வருகிறது. அவர் இன்னும் பேச ஆரம்பிக்கல, அவர் களத்துல இறங்கி ஆட ஆரம்பிக்கல. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கு போகணும். இப்ப பாத்தீங்கன்னா வெறும் அவங்க மாவட்ட செயலாளர்கள் கூட்டம், ஏன்னா அவரை அவரை பார்த்து சேர்ந்த ரசிகர்கள் வந்து அப்படியே தொண்டர்களாக மாறி தொண்டர்களை வந்து அவங்க ஃபங்க்ஷனரிஸா மாத்திருக்கிறாங்க, அவ்வளவுதான். ஸோ அப்படி இருக்கும்போது அவர்களுக்குள்ள உரையாடல் தான் நடந்து கொண்டு இருக்கிறது. ஏற்கனவே அவங்க தனிப்பட்ட முறையில பேசியது அவங்க வந்து ஒரு கம்யூனிட்டி ஹால்லையோ இல்லை கல்யாண மண்டபத்திலயோ திருமண மண்டபத்துல வந்து ஒரு இரநூத்தம்பது முந்நூறு பேர்கிட்ட பேசிட்டு இருக்கிறாரு. இதை தாண்டி நீங்க வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கு தேர்தல் பிரச்சாரம் போகும்போது எந்த விதமான மாற்று அரசியலை நீங்க எடுத்துக்கொண்டு செல்ல போகிறீர்கள் மக்களுக்காக?
ஸோ இங்க இப்ப இருக்கிற ஆளுங்கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்னென்ன தவறுகளை பண்ணியிருக்கிறார்கள், அதை நீங்க வந்து டேட்டா வைஸ் எடுத்துரைக்க வேண்டும். அது மாதிரி நீங்க இப்போ அதிமுக எதிர்க்கல, இன்னும் இன்னும் அதிமுக அவர் வந்து எதிர்க்கவே இல்லை. அதிமுக வந்து எதிரினே கூட சொல்லலை அவர். ஸோ அந்த அந்த எல்லாம் அதனாலதான் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இப்ப எல்லாரும் வந்து அந்த இது ஓப்பனாக இருக்கிறதோ ஒருவேளை அப்படின்ற போது, ஆனா அதிமுக அங்கம் வகிக்கின்ற என்டிஏ கூட்டணியில பாஜகவும் இருக்கிறது. ஸோ அந்த பாஜக இருக்கிற கூட்டணியில அவர் போக மாட்டேன்னு சொல்லிட்டு தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க பாஜகவையும் எதிர்க்க வேண்டும். பாஜக எதிர்க்கணும்னா என்டிஏ மத்தியில் ஆளுகின்ற என்டிஏ கூட்டணியை எதிர் எதிர்க்க வேண்டும். அப்ப என்ன விதத்துல நீங்க எதிர்ப்பீங்க? ஸோ திமுகவும் இங்க எதிர்த்து கொண்டிருக்கிறது. இப்ப நீங்களும் எதிர்க்க போறீங்கன்னா எந்த விதத்துல கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசம் வந்து என்டிஏ கூட்டணி மேல வைக்க போறீங்க? என்டிஏ கூட்டணியில பதினாறாவது பெரிய பொருளாதாரமாக இருந்தது, அஞ்சாவது பொருளாதாரமா ஆச்சு, இப்ப நாலாவது பொருளாதாரம் ஆச்சு. நேற்று போயிட்டு பாத்தீங்கன்னா India Indian U K F T A foreign trade agreement sign பண்ணிட்டு வந்திருக்கிறாரு. இப்போ அதனால வேலை வாய்ப்புகள் நிறைய பெருக போகுதுன்றாங்க. இந்த மாதிரி வந்து நீங்க என்ன வேணா பேசிக்கோங்க, அதை பத்தி கவலையே இல்லை. நாட்டிற்கு பாரதத்திற்கு என்னென்ன வந்து நல்ல நல்ல திட்டங்களை கொண்டு வர வேண்டுமோ, நல்ல நல்ல செயல் திட்டங்களை வந்து இயற்ற வேண்டுமோ, அது மாட்டு பண்ணிக்கொண்டே போகிறார்கள். நீங்க எந்த விதத்துல வந்து அவங்களை கிரிட்டிசைஸ் பண்ண முடியும்னு எனக்கு தெரியல. அதை கன்ஸ்ட்ரக்டிவா கொண்டு வந்து வச்சா கண்டிப்பா அதனால மக்களுக்கு பலன் கிடைக்குதுன்னா கிடைக்கிடும், அதை பத்தி அதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனா வெறும்னா வந்து எதிர்க்க வேண்டும் என்பதற்காக எதிர்த்தா கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு வாக்குகளாக மாறுமான்னா மாறாது. அதுதான் என்னோட கருத்து.
ஆனாலும் ஒரு மூத்த முன்னாள் அமைச்சர் கண்டிப்பா கூட்டணிக்கு வரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. நம்ம இப்படி சொல்லணும்னா ஜாதகத்தின் அடிப்படையில் சொன்னது போலவே வந்து அவர் ஆடி போய் ஆவணி வரட்டும் அப்படிங்கிற மாதிரியான ரொம்ப கான்பிடென்ஷியலா சொல்லியிருக்காரு.
இல்ல, இபிஎஸ் அவர்கள்ட்ட கூட ஒரு கேள்வியை கேட்டபோது தனியார் தொலைக்காட்சியில கூட அவர் அதை கடந்து போனார். அவர் ஒரு பெரிய கட்சி வரும்னு சொல்றீங்களே, இது மாதிரி என்ன கட்சினா அது வந்து காலம் பதில் சொல்லும், இல்லை நாங்கள் வந்து சொல்லுவோம் அப்படின்னு தான் சொல்றாரே தவிர அது இன்னும் சரி. எனக்கு என்னன்னா இப்போ இப்போ அப்படி அப்படி அந்த மாதிரி கூட்டணி ஒரு அமைஞ்சுது, அதாவது தவெக வந்து அதிமுகக்குள்ள வர்றாங்க, கூட்டணிக்குள்ள வராங்க அப்படின்னா விஜயோட ஸ்டாண்ட் என்னவாக இருக்கும்? விஜய் வந்து இதுவரைக்கும் வந்து நீங்க வந்து ஒரு கொள்கை எதிரியாக நீங்க வந்து பிஜே பாஜகவை வந்து கட்டமைச்சது, அப்ப வெறும் வந்து நீங்க தொண்டர்களை வந்து ஒருங்கிணைப்பதற்காக மட்டுமா, இல்லைன்னா வந்து மற்ற கட்சியினர் உள்ள கூட்டணி எதிர்க எதிர்கட்சியில உள்ள தொண்டர்களை வந்து தன்வசம் இழுப்பதற்காக ஒரு பிரச்சாரம் பிரச்சார யுத்தியாக நீங்க பயன்படுத்தினீங்களா? ஸோ அவங்களாம் இங்க வந்ததுக்கு அப்புறம் அப்புறம் என்ன சொல்லுவாருன்னா, இது மாதிரி நாட்டின் நலத்திற்காக நான் பிஜேபியோட ஆர் என்டிஏ கூட்டணியோட தேர்தலுக்கு சந்திக்கிறேன்னு சொல்லுவாரா? பயங்கர முரண் இருக்கு. நீங்க அதாவது சி என்டிஏ கூட்டணி வந்து இங்க வந்து தமிழகத்தில் ஆட்சி செய்ய வேண்டும், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா என்டிஏ கூட்டணியோட முதலமைச்சர் அதிமுகல தான் வரணும், வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா அவர்கள் சொல்லியாச்சு. அதிமுக இருக்கிற எடப்பாடி ஐயா அவர்கள் நாங்க தான் நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்றாங்க. அங்க உள்ள இரண்டாம் கட்ட தலைவர் எல்லாரும் அவர் தான் வந்து முதலமைச்சர் வேட்பாளராக முன்மொழிய போறாங்க. அப்போ இது ஆர்பி ஆர்பி விஜயகுமார் வந்து என்ன சொல்லணும் அப்படின்னா, இப்போ விஜய் அவர்கள் இங்க வந்தார் அப்படின்னா அவரும் முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கிறாரு, இவரும் முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கிறாரு, எப்படி வந்து சிங்க் ஆகும்? அதுதான் வந்து ஒரு ஐயப்பாடா இருக்குது.
கண்டிப்பா
சரி, கண்டிப்பாக வந்து இங்க தமிழக தேர்தலை பொறுத்த வரைக்கும் வந்து அகாடமிக்ஸ் தான் வந்து ஆர் இதுதான் என்ன சொல்றதுன்னா அந்த எண்ணிக்கையின் அடிப்படையில் மட்டுமே தான் வந்து உங்களுக்கு வந்து தேர்தல்கள் வந்து நிர்ணயிக்கப்படுகின்றன, ஆட்சிகள் நிர்ணயிக்கப்படுகின்றன இல்லைங்களா? Plus or minus three percentage of vote இங்கேருந்து அங்கே ஸ்விங் ஆச்சு, இங்கேருந்து அங்கே ஸ்விங் ஆச்சுன்னா அதிமுக கூட்டணி அமை ஆட்சி அமைக்கிறாங்க, திமுக கூட்டணி ஆட்சி அமைக்கிறாங்க. ஸோ அந்த இருக்கும்போது இந்த எண்ணிக்கையின் அடிப்படையில் யார் என்ன கேம் பிளே பண்ண போறாங்க, அது வந்து மக்களுக்கு கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு நல்ல முடிவாக இருப்பதற்கு எந்த கட்சி எந்த கூட்டணியில் இருந்தா இதை வந்து இப்ப இருக்கிற இந்த திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி ஆட்சியை வீழ்த்த முடியும், அந்த ஒற்றை புள்ளியில வந்து நம்ம வந்து எல்லாரும் வந்து ஒண்ணு சேர்ந்தாங்க அப்படின்னா அது வரவேற்கக்கூடிய விஷயம். அதனாலதான் பாத்தீங்கன்னா அவர் எல்லாருடைய எதிர்பார்ப்பும் சரி எல்லாரோட எதிர்பார்ப்பையும் பார்த்தீங்கன்னா தன்னோட இதை வந்து தனி விட்டு விட்டு இது மாதிரி தனக்கு என்ன ஆசை இருந்தாலும் ஆட்சியில் அமர வேண்டுமோ இல்லை வந்து துணை முதலமைச்சரான அது மாதிரிலாம் விட்டுட்டு இன்னைக்கு இருக்கிற ஒரே ஒரு எதிரி யாருன்னு பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழக அவங்களோட கூட்டணி அரசு, அது ஆட்சியில் இருக்கிற அரசு, அதுதான் வந்து முக்கியமாக மக்களுக்கு வந்து ஆஹ் ஊழல் மலிந்த அரசா பண்ணிட்டு இருக்கிறாங்க இன்னைக்கு தேதியில. அவங்க வந்து சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணு, அது மாதிரி பண்ணிட்டு இருக்கிறதுனால அதை வெளியேற்ற வேண்டும் என்ற ஒற்றை புள்ளியில எல்லாரும் ஒருங்கிணைந்திருக்கிறாங்க. ஸோ அதுல வந்து காம்ப்ரமைஸ் யார் எப்படி பண்ண போறாங்க, அது வந்து தனக்கு வந்து ஒரு பாதகமாக இருந்தாலும் ஷார்ட் டேர்ம்ல, அதாவது ஓரிரு வருடங்களுக்கு வந்து ஒரு பாதகமாக இருந்தாலும் நாட்டு மக்களுக்கு சாதகமாக இருந்து அவர்களோட கட்சியோட கட்சியோட பலத்துக்கு இல்லை கட்சியோட வளர்ச்சிக்கு வருகின்ற ஒரு பத்து இருபது ஆண்டுகளுக்கு எப்படி ஒரு நல்லதை கொடுக்கும் அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜிக் விஷனோட வந்து இந்த தேர்தலை அணுகினார்கள் என்றால், ஆர் தேர்தலில் கூட்டணியை வைப்பதற்கு அணுகினார்கள் என்றால் கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வந்து தோல்வியை த தழுவும்ன்றது வந்து எனக்கு மாறுபட்ட கருத்து இல்லை.
கண்டிப்பா. இன்னைக்கு ராகுல் காந்தி ஆஹ் எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாருமே வந்து நாடாளுமன்றத்தை நான்காவது நாளாக முடக்கி வைத்திருக்கிறார்கள். இதுல முக்கியமா தேர்தல் கமிஷனுக்கு ஒரு எச்சரிக்கை வச்சிருக்காரு. தப்பிச்சு விடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் மட்டும் வேண்டாம், நூறு சதவிகிதம் எங்க கிட்ட ஆதாரம் இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த பீகார் எலெக்ஷன்ல ஐம்பத்தி ரெண்டு லட்சம் வாக்காளர்களை வந்து பட்டியலை வந்து கண்டிப்பா வந்து திருத்தம் செய்திருக்கிறார்கள். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
திருத்தம் என்பது கண்டிப்பாக செய்வார்கள். தவறு நடந்திருந்தால், தவறு நடந்திருக்கு, தவறுன்னு கூட சொல்ல முடியாது. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா இறந்தவர்களின் எண்ணிக்கை அந்த ஐம்பத்தி ரெண்டு லட்சம் சொல்றீங்க பாத்தீங்க இல்லையா, அந்த அதுல வந்து இறந்த வாக்காளர்களோட இது வந்து வாக்காளர் அட்டை வந்து அதுல கண்டினியூ ஆயிட்டு இருக்கு. ஸோ அதை ரிமூவ் பண்ணியிருக்கிறாங்க. மற்ற கான்ஸ்டியூன்சிஸ்க்கு மாறி போயிருக்கிறார்கள், அதை வந்து ரிமூவ் பண்ணியிருக்கிறாங்க. அது மாதிரி டூப்ளிகேட் வாக்காளர் அட்டை வச்சிருக்கிறாங்க, அதை ரிமூவ் பண்ணிருக்காங்க. மூணு தான், மூணை வந்து டேட்டா வைஸ் அழகாக கொடுத்துருக்காங்க எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா.
அதாவது இவங்களுக்கு வந்து இப்போ இப்போ டக்குன்னு மாறிட்டாங்க. இது இந்த இந்த இது எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா அந்த நடவடிக்கை எடுக்கல வச்சுக்கோங்களேன், என்ன ஆயிருக்குன்னா இப்போ வந்து இந்த ஆபரேஷன் சிந்தூரை பத்தி கேள்வி கேட்டிருப்பாங்க. இவ்வளோ வந்து அக்ரெசிவா வந்து கொஞ்சம் கேட்டாங்க, பட் அக்ரெசிவா கேட்கல, அப்படியே விட்டுட்டாங்க.
ஆமா.
ஏன் அப்படின்னா இவர்களுக்கு வந்து பாராளுமன்றம் நடக்கும்போது ஏதாவது ஒரு கேள்வி, நம்ம நிறைய விவாதத்துல சொல்லியிருக்கோம், கடந்த ஒரு நாலைந்து வருடங்களாகவே பாராளுமன்றம் நடக்குது அப்படின்னா அதுக்கு முன்னாடி இவங்க கூட்டம் போட்டு பேசி எதை வைத்துக்கொண்டு பாராளுமன்றத்தை முடக்குவோம். ஏன்னா பாராளுமன்றத்தை நீங்க முடக்கலை அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, இவர்கள் வந்து என்டிஏ கூட்டணியில் உள்ள அமைச்சர்கள் வந்து கடந்த ஒரு ஆறு மாதத்திலேயோ ஒரு வருஷத்துலயோ என்னென்ன நல்ல திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க, என்னென்ன வந்து பட்ஜெட்ல பிளான் பண்ணியிருக்கிறாங்க, எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க, எந்தெந்த அரசாங்கங்கள் வந்து நம்ம என்டிஏ கவர்மெண்ட் கொடுத்த திட்டங்களை வந்து தவற விட்டு விட்டார்கள், இம்ப்ளிமெண்ட் பண்ணலை இப்படின்னு போட்டு கோடு போட்டு காமிச்சிடுவாங்க. நீங்க வந்து அதுல எதாவது சொல்லுவாங்க, பொலிட்டிக்கல்ல வந்து டிஃபென்ஸ் is always good இதுன்னு சொல்லுவாங்க, ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லுவாங்க. நீங்க உங்க உங்களை எப்பவுமே தற்காத்து கொள்ள வேண்டும். ஸோ நீங்க ஏதாவது எதிரிய கேள்வி கேட்காம டக்குன்னு நீங்க அவன் மேல ஒரு கேள்வியை போட்டீங்க, உங்களை டிஃபெண்ட் பண்றதுக்கு ஒரு கேள்வியை போட்டீங்க வச்சுக்கோங்களேன். ஸோ அவங்க அதுக்கு பின்னாடியே இப்போ இன்னைக்கு இருக்கிற எல்லா மீடியாக்களும் சரி, இல்லை எல்லா என்டிஏ அமைச்சர்களும் சரி பார்த்தீங்கன்னா இவங்க கேட்கிற கேள்விக்கே பதில் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இது வந்து கடந்த ஒரு நாலைந்து வருடங்களாக எப்பெல்லாம் நீங்க பாராளுமன்ற கூட்டத்தொடர் நடக்குதோ, அது அதானியிலேருந்து தொடங்கி அம்பானி விஷயமாக இருக்கட்டும் சரி, ஆக்ஸ்ஃபார்ம் விஷயமாக இருக்கட்டும் சரி, ட்ரம்ப் வந்து ஏன் வந்து இந்த பாகிஸ்தான் போரை வந்து ட்ரம்ப் தான் வந்து முன்னின்று த தடுத்து நிறுத்தினார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் வந்து ட்ரம்ப் ட்ரம்ப்புக்கு அடி பணிஞ்சிட்டாரா மோடி, இப்படி ஏதாவது ஒரு நெரேட்டிவ் செட் பண்றதுக்கு ஏதாவது ஒரு காரணம் கிடைச்சிருக்கும். இந்த ஆபரேஷன் சிந்தூர் பத்தி ரொம்ப பயங்கர அக்ரெசிவா எடுத்துன்னு போலான்னு நினைச்சாங்க. ஆனா அன்பார்ச்சுனேட்லி இந்த ஆபரேஷன் சிந்தூரை வந்து வெளிநாடுகளுக்கு எடுத்துக்கொண்டு சென்றது வந்து அந்த குழுவில் வந்து இந்த ஐஎன்டிஏ கூட்டணியில் இருக்கிற மிகப்பெரிய தலைவர்கள் அவர்கள் புரிந்து கொண்டு அவர்கள் வந்து நாங்க இங்க ஆபரேஷன் சிந்தூர்ல என்ன நடந்தது, இந்தியா என்ன பண்ணினாங்கன்றத வந்து சொல்லி மேலை நாடுகள்லாம் அதை ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள். அப்போ வந்து நீங்க வந்து அதை வந்து உண்மைன்னு போய் வெளியில சொல்லிட்டு பாராளுமன்றத்துல வந்து அது பொய்ன்னு சொல்ல முடியாது உங்களால. அப்போ வந்து வெட்ட வெளிச்சம் ஆயிடும் உங்களோட இது இரட்டை வேடம். ஸோ அதனால அதை வந்து பண்ண முடியல, அக்ரெசிவா பண்ண முடியல. அதுக்கு இப்ப பார்த்தாங்கன்னா இந்த பீகார் எலெக்ஷன் அவங்க வந்து I think ஒரு மாசம் டைம் கொடுத்துருக்காங்க. இந்த ஆகஸ்ட் ஆகலும் செப்டம்பருக்குள்ள வந்து நீங்க வந்து அந்த திருத்த பட்டியலை பார்த்து விட்டு உங்க பெயர் விடுபட்டு இருந்தால் கண்டிப்பாக நீங்க மனு கொடுங்க, அதை பரிசீலிக்கிறோம்னு சொல்றாங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு ஏழு புள்ளி ரெண்டு கோடி வாக்காளர்கள் இருக்கிறாங்க பீகார்ல. ஏழரை கோடி வாக்காளர்கள் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். அதுல வந்து போன வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா, போன வருஷம்னா இருபது ரெண்டாயிரத்தி இருபது தேர்தலில் ஒரு ஐம்பத்தஞ்சு சதவீதம் டேர்ன் அவுட்டே ஆயிடுச்சு, ஓட்டர்ஸ் டேர்ன் அவுட்டே ஆயிடுச்சு. ஸோ அதுல பார்த்துட்டு இப்போ ஏழு ஏன் ஐம்பத்தஞ்சு சதவீதம் தான் மக்கள் ஓ ஓட்டு போடுறாங்க அப்படின்னா, that means ஒருத்தர் சில பேர் வந்து நமக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு வாக்களிக்காம இருக்கிறவங்க இருப்பாங்க. இவ்வளோ ஒரு நாற்பத்தஞ்சு சதவிகிதம் வந்து வாக்களிக்காம இருப்பதற்கான காரணங்கள் என்ன? அதுல வந்து கண்டிப்பாக இங்க வந்து இறந்து போனவர்கள் வந்து அந்த வாக்காளர் எண்ணிக்கையில சேர்த்திருக்கலாம், இல்லைன்னா புலம்பெயர்ந்து போயிருப்பாங்க, அவங்க வந்து பர்மனண்டாவே வந்து வெளியூருக்கு போயிருப்பாங்க. ஸோ அங்க வந்து எலெக்ஷன் கார்டு வந்திருக்குதா, இங்க எலெக்ஷன் கார்டு இல்லாம வச்சிருக்கிறாங்களே. ஸோ இந்த மாதிரி ஐம்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு சதவிகிதம் வந்து கேப் இருக்கிறதுனால இதெல்லாம் அனலைஸ் பண்ணிட்டு ஸோ ஐம்பத்தி ரெண்டு லட்சம் வாக்காளர்களை வந்து இது பண்ணியிருக்கிறாங்க அவங்க, அவ்வளவுதான். ஸோ பட் இது வந்து கண்டிப்பாக அது வந்து எலெக்ஷன் கமிஷன்ல வந்து நீங்க புகார் கொடுக்கலாம், மனு கொடுக்கலாம், அதை வந்து ஆராய்வாங்க, அதுக்கு ஒரு கமிட்டி போடுவாங்க. தென் நம்மளோட அவுட்கம்மை பார்ப்போம். இவங்க எப்போ பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரெண்டு வச்சிருப்பாங்க. எலெக்ஷன்ல வந்து வின் பண்ணிட்டா உடனே வந்து இந்த எலெக்ஷன் இவிஎம் மிஷின் வந்து அவங்கள வந்து மேனிப்புலேட் பண்ணிட்டாங்க, என்டிஏ கூட்டணிக்கு வந்து வாக்களிப்பதற்காக அது அதில் வந்து அந்த கோடிங் பண்ணி.
ம். ஆனா இதே போல கர்நாடகாவில், தெலுங்கானாவில் இருக்கும் பொழுது அந்த மாதிரியான ஒரு கேள்வி வரவில்லை.
அதான் தமிழ் தமிழ்நாட்டில் வராது, கர்நாடகால வராது, தெலுங்கானா எங்கெல்லாம் வந்து ஐஎன்டிஏ கூட்டணி வின் பண்றாங்களோ அங்கெல்லாம் வராது. ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல வராது, சரிங்களா? அங்கெல்லாம் வராது. எங்கெல்லாம் பிஜேபி வின் பண்றாங்களோ, என்டிஏ let அந்த அலையன்ஸ் வின் பண்ணுதோ அங்க மட்டும் வந்து இவிஎம் மிஷின் வந்து பிஜேபியில் உள்ள எலெக்ஷன் கமிஷன் ஆஃபீஸர் யாரெல்லாம் வந்திருக்காங்களோ அவங்களாம் பிஜேபி சொன்னதை கேட்டு வேலை செஞ்சிருவாங்க.
ம்.
பட் மற்ற மாநிலங்கள்ல அப்படி இருக்காது. இது வந்து என்ன சொல்றது, முழு பூசணிக்காய் சோத்தை வச்சு மறைக்கிறது.
ம்.
மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். வேற வழி இல்லாம இந்த ஒரு நெரேட்டிவை வந்து கால ஆண்டாண்டு காலமாக காலங்காலமாக எடுத்துன்னு போயிருக்காங்க. பி சிதம்பரமோட பையன் கார்த்தி சிதம்பரம் சொல்றாரு, இவிஎம் மிஷினை யாருமே டேம்பர் பண்ண முடியாதுங்க, நானே சேலஞ்ச் பண்ணேன், எனக்கு கூட யாராவது சேலஞ்ச் பண்ண சொல்லுங்க, இதை வந்து டேம்பர் பண்ண முடியாத ஒரு நல்ல ஒரு இன்டகிரேட்டட் ஒரு சிஸ்டமா வச்சிருக்காங்கன்னு சொல்றாரு. இப்ப நீங்க அவரை கேட்க மாட்டீங்க, ஏன்னா வந்து உங்களுக்கு அவர் எதிராக கருத்து சொல்றாரு. நம்ம கருத்து வந்து ஒரு நல்ல கருத்து யார் சொன்னாலும் ஏற்றுக்கணுங்க. ஸோ அதனால கார்த்தி சிதம்பரம் சொல்ல கருத்தை நீங்க ஏற்றுக்க மாட்டீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு காரணங்களை காட்டி ஓகே மக்களை வந்து ஒரு எப்பவுமே அந்த ஜர்க்கில் வச்சிருக்கணும். ஓகே, ஏதாவது ஒரு ஆன்டி நேரேட்டிவ் செட் பண்ணணும், ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் நேரேட்டிவ் செட் பண்ணணும். இன்னைக்கு யார் ஆண்டு கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுக்கு எதிராக நீங்க ஒரு நேரேட்டிவ் செட் பண்ணி கொண்டிருக்கணும். அது செட் பண்ணி கொண்டிருக்கிறதுனால உங்களுக்கு வந்து மக்கள் வந்து ஓ இன்னும் காங்கிரஸ் வந்து கண்டிப்பாக ஒரு ஒரு பெரிய கட்சியாக இருக்குது அப்படின்ற அந்த ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைப்பதற்கு இந்த பாராளுமன்ற கூட்டத்தொடர் வந்து அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு.
ஆனாலும் இப்போ இந்த பீகார் எலெக்ஷன் வரப்போகுது, அதனால இந்த தேர்தல் ஆணையம் இப்படி ஒரு அதிரடி நடவடிக்கை எடுத்திருக்காங்க. தமிழகத்திலும் இன்னும் எட்டு மாதங்களில் எலெக்ஷன் வரப்போகுது இல்லையா? இப்படி ஒரு நிகழ்வு தமிழகத்திலும் நடக்குமா? அதற்கு வந்து இப்ப ஆளுங்கட்சி என்ன செய்ய போறாங்க? ஏன்னா இந்தியா முழுக்கும் இந்த சிஸ்டம் கொண்டு வர போறதா சொன்னாங்க இல்லையா?
கண்டிப்பா வருங்க. கண்டி அதுக்கு இப்பயே வந்து நான் என்ன சொல்றேன், திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் இப்பயே அவங்க வந்து எலெக்ஷன் அவங்க ஒவ்வொரு அவங்கள்ட்ட தான் அந்த வாக்காளர் டேட்டாலாம் வச்சிருப்பாங்களே, கண்டிப்பா அங்கே வாக்காளர் அவங்களுக்கு பூத் லெவல்ல வச்சிருக்கிறாங்க, எண்ணிக்கை வச்சிருக்கிறாங்க. அங்க போயிட்டு தவறுதலாக யாராவது ஒருத்தர் சேர்க்கப்பட்டிருந்தால், இல்லை வந்து இறந்து போனவர்களும் சேர்க்கப்பட்டிருந்தால், அவங்களே வந்து முன்னின்று வந்து இவ்வளோ எலெக்ஷன் ஓட்டர்ஸ் எண்ணிக்கை வந்து தவறுதலாக இருக்குங்க, இதை நீக்கிடுங்க, இல்லை இவங்க வந்து புலம்பெயர்ந்து போயிட்டாங்க. உங்கள்கிட்ட பூத் லெவலில் டேட்டா வச்சிருக்கிறீங்க, உங்களுக்கு தெரியும். நீங்க எலெக்ஷன்ல போய் பாக்குறீங்கன்னா பூத் லெவல்ல வந்து ஒவ்வொரு ஒரு கான்ஸ்டியூன்சி எலெக்ஷன் நடக்குதுன்னா ஒரு பள்ளியிலையோ இல்லை திருமண மண்டபத்திலயோ அங்கே உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. ஒவ்வொரு கட்சியை சார்ந்த நபர்களும் ஃபுல் டேட்டா வச்சிருப்பாங்க. அந்த டேட்டாவை நீங்க இப்பயே நீங்க உங்க கையில இருக்கும், அதை வைத்துக்கொண்டு நேரடியாக நீங்க போங்க.
கேளுங்க, உங்களோட தொகுதி மக்கள்கிட்ட கேளுங்க. நீங்க ஒரு இந்த வீட்டில் அவர் இருக்கிறாங்க, இல்லை காலி பண்ணி போயிட்டாங்களா, இல்லை வந்து உயிரிழந்து விட்டாரா, ஏதோ சொல்லுங்க, கொடுப்பாங்க டேட்டா. அதை வைத்துக்கொண்டு கண்டிப்பாக நீங்க நீங்களே எலெக்ஷன் கமிஷன்ல ரெப்ரசென்ட் பண்ணி இந்த மாதிரியான எண்ணிக்கைலாம் இருக்குங்க, தவறாக இருக்கிறது, இதை வந்து திருத்தம் செய்யுங்கன்னு சொல்லுங்க. இல்லை அவங்க எலெக்ஷன் கமிஷன்ல கொடுக்கும்போது நீங்க கிராஸ் வெரிஃபை பண்ணிக்கலாம். அதுல தவறுதல் இருந்தால் மேல்முறையீடு பண்ணலாம், அதுல வந்து மாற்று கருத்தே இல்லை. ஆனா இந்த நடவடிக்கையே தவறு, நடவடிக்கையே வந்து எங்களை அரசாங்கத்திற்கு எதிராக வந்து பண்றாங்க அப்படின்னா அதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அதுதான் நம்ம பார்க்குறோம். இது அது எலெக்ஷன் கிட்ட வரும்போது
ஓரணியில் தமிழ்நாட்டிலேயே வந்து இந்த ஒரு திட்டத்திலேயே மக்கள் ஆஹ் உறுப்பினர் சேர்க்கையில வந்து நிறைய ஃபேக்கான நிறைய உறுப்பினர்கள் இருக்காங்க. அதாவது இறந்து போனவர்கள் எல்லாம் உறுப்பினர்களாக சேர்க்கிறாங்கன்னு ஒரு விஷயம் வெளியாச்சு.
உங்களுக்கு இப்ப தெரியுதா? கை புண்ணு கண்ணாடி வேணுமா? கையில புண்ணு இருக்கு, கண்ணாடி ஆகணும், பாத்துக்கலாம்ல. ஸோ உங்க கட்சியிலேயே வந்து உறுப்பினர் சேர்க்கையில இறந்து போன உறுப்பினர்கள்லாம் இருக்கிறாங்க அப்படின்ற போது நூத்தி நாற்பத்தஞ்சு கோடி கொண்ட மக்கள் தொகை கொண்ட நாடு, இங்க வந்து ஒரு மூணு நாலு மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு மாநிலத்துல கண்டிப்பாக தேர்தல் நடந்து கொண்டே இருக்கிறது. ஸோ அந்த அளவுக்கு நம்ம வந்து எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா வந்து இன்னும் அந்த மிஷினரி வந்து இன்னும் சூடு பிடித்து ஒரு ஃபாஸ்ட் ட்ராக்ல ஒர்க் பண்ணும்போது இந்த மாதிரியான ஒரு டேட்டா கேம்பெயினிங் எடுத்து தான் போய் ஆக வேண்டும். நீங்க எடுத்துன்னு போறீங்க இல்லையா, இப்போ ஓடிபிலாம் வாங்குறீங்களே, அதாவது ஆதார் கார்டை கொடுங்க, பேன் கார்டை கொடுங்க, ஓடிபிலாம் வாங்குறீங்க இல்லையா, அதெல்லாம் சட்டப்பூர்வமான தவறுன்னு சொல்லிட்டாங்க இல்லையா கோர்ட்டில். அதாவது நீங்க இப்போ பேங்க்லேயே பார்த்தீங்கன்னா கூட நம்மளோட பேன் அட்டையை கேட்குறாங்க, இல்லை ஆதார் அட்டையை கேட்குறாங்கன்னு கூட நம்ம வந்து எந்த ஒரு இதுக்காக கொடுக்குறோம், எந்த ஒரு ஸ்கீமுக்காக கொடுக்குறோம், இல்லை எந்த ஒரு டிரான்சாக்ஷனுக்காக கொடுக்குறோம்னு சொல்லிட்டு நம்ம எழுதி கொடுத்துடணும். அவங்கள்ட்ட ஒரு ஜெராக்ஸ் காப்பி எடுக்கும்போது நான் லோனை வந்து அப்ளை பண்றேன், அந்த லோனுக்காக மட்டுமே இந்த பேன் கார்டு உபயோகிக்கப்பட வேண்டும். இல்லை வந்து நான் ஏதாவது ஒரு அட்மிஷன் போடுறேன், அப்போ அந்த அட்மிஷனுக்கு வந்து இந்த ஆதார் கார்டை இந்த அட்மிஷனுக்காக மட்டுமே உபயோகப்படுத்த வேண்டும் சொல்லிட்டு டிக்ளரேஷன் கொடுத்துடணும். இப்போ நீங்க வந்து அந்த ஆதார் கார்டை வாங்கிட்டு வேற எதுக்கோ யூஸ் பண்ணீங்கன்னா எப்படி வந்து கண்டுபிடிக்க முடியும்? ஸோ உங்களுக்கே தெரியுது, நீங்களே வந்து இல்லாத உறுப்பினர்கள் நம்மளோட கட்சியில இருக்கிறாங்க அப்படின்ற போது கிட்டத்தட்ட எவ்வளோ ஒரு ரெண்டு கோடி ஒன்றரை கோடி வாக்கு ஒன்றரை கோடி வாக்குகள் திமுக கூட்டணிக்கு விழுந்தது போன வருஷம்.
ஒன்றரை கோடி வந்து போர்ஜரியான உறுப்பினர்கள்னு சொல்லி திமுகவுல முதலமைச்சரே வருத்தப்பட்டிருக்காரு.
அவர் வருத்தப்படும் போது இது வந்து எல்லா எல்லா மாநிலங்களையும் அப்படிதானங்க இருக்கும் இல்லைங்களா? ஸோ இப்போதான் நான் ஸ்ட்ரீம்லைன் பண்ணி வரோம். ஸோ அதனால வந்து இவங்க அரசியல்னு வரும்போது ஓகே கண்டிப்பாக எதிராக தான் பேச வேண்டும் என்ற ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டாங்க. ஏன்னா வந்து எதிர்கட்சியை வந்து எதிரி கட்சியாக பார்க்கிறார்கள். என்டிஏ கூட்டணி என்பது எதிரி கட்சி. நான் என்ன சொல்றேன்னா அவங்க எதிர்கட்சி, அவ்வளவுதான். உங்க சித்தாந்தத்திற்கும் உங்க அவங்க சித்தாந்தத்திற்கும் முரண் இருக்கிறது, அது எதிராக இருக்கிறது, ஆனால் எதிரி கட்சி கிடையாது அப்படின்ற ஒரு சித்தாந்தத்துல பார்க்க ஆரம்பிச்சீங்கன்னா அவங்க கொண்டு வர சிஸ்டம்ஸா இருக்கட்டும், ஸ்கீம்ஸா இருக்கட்டும், மனம் வந்து வரவேற்பாங்க. அதுல குறைபாடுகள் இருந்தா கண்டிப்பா கிரிட்டிசைஸ் பண்ணணும், அதை வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் ரெப்ரசென்ட் பண்ணணும், எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவில் ரெப்ரசென்ட் பண்ணணும். அதை மாற்றுவதற்கு கண்டிப்பாக நம்ம முயற்சி பண்ணணும். ஆனால் அந்த நடவடிக்கையே தவறு என்பது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது.
ஜெக்தீப் தன்கர், அதாவது துணை குடியரசுத் தலைவர், தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். இதற்கு தமிழகத்தினுடைய முன்னாள் பாஜகவினுடைய தலைவர் ஒரு தமிழர் துணை குடியரசு தலைவராக வந்தால் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும்னு ஒரு கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். துணை குடியரசுத் தலைவர் தமிழர் அப்படின்னா நம்மளுடைய அண்ணாமலை அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குமா?
அது இல்லைங்க, அதாவது பிஜேபியோட டாப் ஃபங்க்ஷனரிஸ் எப்படி முடிவு பண்ணுவாங்க, அவர்களோட உயர்மட்ட குழு இருக்கு இல்லைங்களா, அவங்க எப்படி முடிவு பண்ணுவாங்க அதெல்லாம் நமக்கு தெரியாது.
ஆமா
நம்மளோட சாதாரண அரசியல் புரிதல்ல சொல்றேன். ஆக்சுவலா அண்ணாமலை அவர்களே வந்து மத்திய அமைச்சரா போனா நல்லதுன்னு சொல்லிட்டு தான் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல்லாம் பேசி கொண்டிருந்தோம்.
ஆமா ஆமா
ஈவன் தோ வந்து என்டிஏ கூட்டணிக்கு வந்து இங்க தொகுதிகள் கிடைக்கலனா கூட ஒரு ராஜ்யசபா எம்பியா ரெப்ரசென்ட் பண்ணுவாங்க. நிறைய வந்து பேசு பொருளாச்சு அவரோட அண்ணாமலை வந்து மத்திய அமைச்சராக வேண்டும் அப்படின்றது எல்லாரோட ஆசை.
தேசிய தலைவர் ஆவார்.
தேசிய தலைவர் ஆவார், மத்திய அமைச்சர் ஆவார். அப்படிலாம் போனா நமக்கு தமிழகத்துக்கு கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை வரும். ஸோ மத்தியில் இருக்கிற திட்டங்கள் எல்லாம் தமிழகத்துக்கு வந்து கொண்டிருக்கும், இன்னும் நிறைய ஸ்டெப்ஸ் எடுத்துன்னு போவார் அப்படின்னு தான் நினைச்சோம். அந்த மாதிரியான ஒரு உந்துதலின் பேரிலோ ஒரு ஆசையின் பேரிலோ அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்கலாம், தமிழர் ஒருவர் வந்து துணை ஜனாதிபதி ஆக வேண்டும் என்பது சொல்றதுக்கா. ஏன்னா அவரும் நம்மள மாதிரி தமிழர் தானே. அவர் நாட்டில் நம்ம நா நம்ம நாட்டிலேருந்து நம்ம தமிழ்நாட்டிலேருந்து ஒருத்தர் வந்து மேல ஒரு இதுல போனான்னா துணை ஜனாதிபதி ஆனார்னா மகிழ்ச்சி தான், அதுல வந்து மாற்று கருத்தே இல்லை. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான் தீர்வா அப்படின்னா அது தீர்வு கிடையாது. ஏன்னா வந்து சி வரப்போகின்ற இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து மக்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து இங்கேருந்து என்டிஏ ரெப்ரசன்டேட்டிவ்ஸை வந்து இதுக்கு அனுப்பணும், நம்ம சட்டமன்றத்துக்கு அனுப்பணும். நம்ம இங்கே செய்ய வேண்டிய வேலை நிறைய இருக்குது. தமிழகத்திற்கு சீர்திருத்தங்களை கொண்டு வர வேண்டிய வேலை நிறைய இருக்கு. ஸோ கடன் சுமையில வந்து கடன் சுமையில வந்து பயங்கரமா திண்டாடி கொண்டிருக்குது, தள்ளாடி கொண்டிருக்குது தமிழக அரசாங்கம். பத்து லட்சம் கோடிக்கு மேல வந்து தாண்டி போய்விடும். இங்க நம்ம வீட்டுல நம்ம வந்து அதான் சொல்லுவாங்க, நம்ம வந்து ஒரு வீட்டை முதல்ல சுத்தமா வச்சுப்போம். நம்ம ஒவ்வொரு வீட்டையும் நம்ம சுத்தமாக வச்சுக்கும் போது நாடு சுத்தமாயிடுன்றோம். ஸோ அந்த மாதிரி நம்ம இங்க அவர் பண்ணிக்கின் பண்ண வேண்டிய வேலை நிறைய இருக்குது, இங்க சுத்தம் பண்ண வேண்டிய வேலை நிறைய இருக்குது. அதையும் தாண்டி ஒரு தமிழர் வந்தார்னா அது வந்து வரவேற்கக்கூடிய விஷயம் தான், அதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லை.
நிதிஷ்குமார் அவர்களுடைய பெயர் பட்டியலில் இருக்கிறதாக சொல்லப்படுது.
அது இருக்கு. மேபி அவர் தமிழர் என்று சொன்னனால இப்ப நம்ம பேசும்போது எனக்கு டக்குன்னு ஒரு பொறி தட்டுது. மேபி நிர்மலா சீதாராமன் மேடம் வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. சரி, ஆமா, ஏன்னா நீங்க தமிழர் சொன்னதுனால இப்போ டக்குன்னு எனக்கு ஞாபகம் வருது, அது சொல்ல வரேன் நான். ஸோ that அவங்க வந்து ஆணித்தரமாக தனது கருத்துக்களை எடுத்து சொல்லுவதில் மிகப்பெரிய வல்லவர் இல்லைங்களா? ஸோ வந்து ஃபேக்ட்ஸ் அண்ட் ஃபிகர்ஸாக கொடுப்பாங்க அவங்க. ஓகே, ஸோ அதான் அவங்க ஆப்போசிஷன் பார்ட்டிஸ்லாம் பார்த்தீங்கன்னா என்ன டேட்டா கேட்டாலும் அவங்க வந்து பதில் சொல்கிறாங்க. அதற்கு வந்து பதிலை கேட்க முடியாமல் கேட்பதை தவிர்த்து விட்டு ஓடி போகின்ற எம்பிக்கெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். நம்ம அங்கே வந்து வெறும் அவங்க கேள்வி கேட்கும்போது ஷேம் ஷேம்னுவாங்க, பதில் சொல்ல வரும்போது மட்டும் அவங்க யாருமே இருக்க மாட்டாங்க, கேன்டீனுக்கு போயிடுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக வந்து அனைவரிடம் அனைவரோட ஆசை வந்து தமிழகத்தோட ரெப்ரசன்டேட்டிவ் இருக்கணும். ஆனா அதை அதை தாண்டி மிக முக்கியமாக சட்டமன்றத்துல என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்க வேண்டும், மிகப்பெரிய ரெப்ரசன்டேஷன் வரணும். அதன் மூலமாக தமிழகத்திற்கு வந்து ஒரு நல்ல ஒரு மாறுதல் கிடைக்கும். தமிழகத்துக்கு கிடைக்கின்ற மாறுதல் மூலமாக இந்தியா வந்து மேலும் வளர்ச்சியை நோக்கி போவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதை மாதிரி தான் நான் பார்க்கறேன்.